பிரபஞ்சம் இன்று ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. உங்களுக்காக இதுவரை மறைந்திருந்த பாதை இப்போது திறக்கப்படுகிறது. இதுவரை மூடியிருந்த கதவு இப்போது திறக்கப்பட உள்ளது. ஏனென்றால் உங்கள் பொறுமை அந்த கதவை திறக்கத் தேவையான சாவியை உருவாக்கியுள்ளது. உங்கள் கேள்விகள் ஒருபோதும் தவறானவை அல்ல. அவை உங்களை உங்கள் சொந்த ஆழங்களுக்கு அழைத்துச் செல்லும் ஊடகங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எப்போது என்று கேட்கும்போது பிரபஞ்சம் முதலில் ஏன் என்பதை புரிந்து கொள்ளும்படி கேட்டது. இப்போது உங்கள் ஏன் தெளிவாகிவிட்டதால் உங்கள் எப்போது கூட உங்கள் முன் வெளிவரப்போகிறது. நீங்கள் கேட்ட கேள்வி என் நம்பிக்கை எப்போதாவது பலிக்குமா என்றிருந்தால் பிரபஞ்சம் இப்படிச் சொல்கிறது: நீங்கள் நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். ஒவ்வொரு கணமும் நான் உங்களுக்காக அற்புதங்களை எழுதிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு அற்புதத்திற்கும் நேரம் தேவை. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. நினைவில் கொள்ளுங்கள், பதில்கள் நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அவை உங்களுக்கு வழிகாட்டும் சக்தி. அந்த தற்செயல்கள், பாரமாகத் தோன்றும் எண்களில் திடீரென வரும் அமைதி, இவை அனைத்தும் உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள். எத்தனை முறை நீங்கள் கேட்டீர்கள், ஏன் எனக்கு அதிகம் துன்பம் தருபவர்கள் நான் அதிகம் நேசித்தவர்களே என்று? பிரபஞ்சம் பதிலளிக்கிறது, ஏனென்றால் அவர்கள் உங்கள் ஆன்மாவின் கடினமான பகுதிகள். அவற்றை வெட்டுவதன் மூலம் நீங்கள் உங்கள் சொந்தத்திற்கு நெருக்கமாக வர வேண்டும். உங்களை விட்டு விலகியவர்கள் உங்களுக்கு ஒரு பாடம் கற்பித்தார்கள். நீங்கள் ஒருபோதும் உங்களை விட்டு விலகக்கூடாது. உங்கள் துயரத்தின் ஆழம் உங்கள் பதிலின் ஆழத்தை தீர்மானிக்கிறது. அதிக துயரத்தில் மூழ்கியவர்களே மிக அழகான வடிவில் மீண்டும் பிறப்பார்கள். உங்கள் உடைதல் உங்கள் பதில். இப்பொழுது நீங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் மற்றவர்களிடமிருந்து பதில்களை கோரினீர்கள், ஆனால் ஒருபோதும் உங்களிடமிருந்து கேட்கவில்லை. இன்று பிரபஞ்சம் உங்களை உங்கள் உள்ளே அனுப்புகிறது. இப்படிச் சொல்லி உங்களுக்குள்ளேயே பாருங்கள். அங்கேயே உங்கள் ஒவ்வொரு பதில்களும் உள்ளன. உலகின் சத்தம் உங்களை உங்களிடமிருந்து தூரப்படுத்தியது. ஆனால் இப்போது நான் உங்களை மீண்டும் உங்கள் பக்கம் கொண்டு வருகிறேன். உங்கள் கேள்விகள் இவைவாக இருக்கலாம்: நான் திறமையானவனா? நான் தகுதியானவனா? எனக்கு அன்பு கிடைக்குமா? அதற்கு பதில், நீங்கள் திறமையானவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் சிறப்பானவர்கள். நீங்கள் தகுதியானவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் அன்பை பெறுபவர்கள் மட்டுமல்ல, நீங்களே அன்பு.
பிரபஞ்சம் இப்போது உங்களிடம் இப்படிச் சொல்கிறது, இப்போது எழுங்கள், உங்கள் பழைய கேள்விகளை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் உங்கள் பதில் இப்போது வந்துவிட்டது. உங்களுக்காக ஒரு புதிய ஆரம்பம் தயாராக உள்ளது. நீங்கள் பல ஆண்டுகளாக விரும்பிய வாய்ப்புகள் இப்போது உங்கள் முன் தோன்றும். அவை தோன்றும்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், உங்கள் ஒவ்வொரு கண்ணீருக்கும் விலை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தருணத்தில் உங்கள் உள்ளே இருக்கும் துடிப்பு உங்கள் விதி இப்போது வேகம் எடுக்கிறது என்பதற்கான அறிகுறி. நீங்கள் இதுவரை கேட்ட ஒவ்வொரு கேள்வியின் தகவலும் வரும் நாட்களில் உங்கள் முன் தோன்றும். பிரபஞ்சம் இப்படித்தான் சொல்கிறது, நீங்கள் இனி வெறும் கேட்பவர்கள் அல்ல. இப்பொழுது நீங்கள் படைப்பாளர்களாக மாறப்போகிறீர்கள். உங்கள் கதை இப்பொழுது உங்கள் கைகளில் உள்ளது. நீங்கள் அறிய விரும்பிய அனைத்தும் இப்பொழுது உங்கள் அனுபவங்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உள்ளே இருக்கும் கவலை தற்செயலாக வரவில்லை. அது உண்மைக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒரு தொடர்பு. அது உங்களை உங்கள் உண்மைக்கு நெருக்கமாக கொண்டு வருகிறது. முதல் முறையாக உங்கள் இதயம் விவரிக்க முடியாத வலியால் நிரம்பிய போது, உங்கள் கேள்விகளுக்கு பதிலாக அமைதி மட்டுமே கிடைத்தபோது, அந்த தருணம் உண்மையில் உங்களை இன்று நீங்கள் நிற்கும் இடத்திற்கு கொண்டு வர தயாராக இருந்தது. பிரபஞ்சம் இப்படி சொல்கிறது, நீங்கள் இழந்தது அவசியம். ஏனென்றால் அது உங்களை நீங்களே கண்டறிய வைத்தது. நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்ட கேள்விகள் உங்கள் ஆன்மாவை நிலையாக வைத்திருக்கவும் அதன் குரலை கேட்கவும் நோக்கம் கொண்டவை. ஒவ்வொரு முறையும் நீங்கள் தோல்வியை பற்றி நினைக்கும்போது பிரபஞ்சம் உங்கள் உள்ளே ஏதோ ஒரு கதிரை எழுப்பியது. சில சமயங்களில் ஒரு பாடல் மூலம், சில சமயங்களில் ஒரு அந்நியரின் புன்னகை மூலம், சில சமயங்களில் ஒரு புஸ்தகத்தின் ஒரு வாக்கியம் மூலம், மற்றும் சில சமயங்களில் இந்த வீடியோ போன்ற ஒரு ஊடகம் மூலம். இப்போது புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் சத்தங்களில் வராது, அனுபவங்களில் வரும். ஒரு நாள் திடீரென்று எல்லாம் தெளிவாகும். நீங்கள் செய்த தவறுகள் உண்மையில் வரங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் வலியுடன் நடந்த பாதைகள் உங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு சென்றன என்பதை நீங்கள் காண்பீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறது. உங்கள் நேரம் வீணாகவில்லை. உங்கள் பிரார்த்தனைகள் எங்கும் செல்லவில்லை. உங்கள் கேள்விகள் மறக்கப்படவில்லை. பிரபஞ்சம் அனைத்தையும் அறிந்திருக்கிறது. அது சரியான நேரத்திற்காக காத்திருந்தது. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. உங்களுக்கு பகுப்பாய்வு செய்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ரகசியமாக யாரிடமும் சொல்லாமல் விரும்புவது.
இப்போது உங்கள் வாழ்க்கைக்குள் வர தயாராக உள்ளது. நீங்கள் எப்போதாவது ஒரு மூடிய கதவுக்கு பின்னால் யாரோ வரக்கூடிய ஒரு சிக்னலை உணர்ந்திருக்கிறீர்களா? அதுதான் பிரபஞ்சத்தின் மொழி. நீங்கள் கேட்ட கேள்விகள், அந்த கதவை தட்டிய சத்தம் மற்றும் இப்போது நீங்கள் உணரும் அந்த சிக்னல். இப்போது நீங்கள் அந்த கதவை திறக்க துணிய வேண்டும். ஏனென்றால் பதில் உங்களுக்கு மிக அருகில், வெறும் நம்பிக்கையின் தூரத்தில் உள்ளது. பிரபஞ்சம் உங்களிடம் இப்படி சொல்கிறது. இப்பொழுது உங்கள் கண்களை மூடுங்கள். உங்கள் இதயத்தில் உள்ள பாரமான கேள்விகளை மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். ஆனால் இந்த முறை பயத்துடன் அல்ல, நம்பிக்கையுடன் பாருங்கள். பதில் வரும். சில சமயங்களில் காற்றின் தொடுதலில், சில சமயங்களில் ஒரு அன்பானவரின் வார்த்தைகளில், சில சமயங்களில் உங்கள் சொந்த சிரிப்பில். ஏனென்றால் கேள்விகள் நேர்மையாக இருக்கும் பொழுது பிரபஞ்சம் அமைதியாக இருக்காது. அது உங்களை நெருங்கி வந்து உங்கள் ஆன்மாவுக்கு நீங்கள் மறந்த அனைத்தையும் காட்டும். இன்றும் உங்கள் மனதில் ஏதேனும் ஒரு முழுமையற்ற கேள்வி இருந்தால் இந்த வீடியோவை நிறுத்த வேண்டாம். ஏனென்றால் இதுவரைக்கு நீங்கள் கேட்டது பதிலின் ஒரு பகுதி மட்டுமே. முழுமையான பதில் உங்கள் இதயத்தில் எழுதப்படும். இந்த தருணத்தை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்போது பிரபஞ்சம் இப்படி சொல்கிறது: நான் உங்கள் பதில்களை அனுப்பிவிட்டேன். இப்பொழுது அவற்றை அடையாளம் காணுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் அதன்படி செயல்படுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் பிரபஞ்சத்தால் தனிப்பட்ட முறையில் தொடப்பட்ட ஆன்மாக்களில் ஒருவர். இப்பொழுது இந்த பதிலை கேட்பது மட்டுமல்லாமல் அதை வாழும் பொறுப்பு உங்களுடையது. எந்த நாளில் நீங்கள் இந்த பதிலில் வாழத் தொடங்குகிறீர்களோ அந்த நாளில் உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு பதிலாக மாறிவிடும். அப்போது நீங்கள் மீண்டும் கேள்விகள் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. அமைதியுடன் வாழுங்கள், நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். அப்போது உங்களுடன் உள்ளது. நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. அதனால தான் இந்த வீடியோ இன்று இந்த நேரத்தில் உங்கள் முன் தோன்றியது. ஏன் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஏனென்றால் உங்கள் ஆன்மா சோர்வடைந்துள்ளது. நீங்கள் வெளியே சிரித்தாலும் உள்ளே ஏதோ உடைந்ததாக உணர்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் புதிதாக ஒன்றை அடைய முயற்சிக்கிறீர்கள். ஆனால் இரவில் அதே வெறுமை மிச்சமிருக்கிறது. யாராலும் புரிந்து கொள்ள முடியாத இந்த உணர்வு பிரபஞ்சத்திற்கு புரியும். உங்கள் போராட்டம், உங்கள் மௌனம், உங்கள் உடைந்த நம்பிக்கைகள் மற்றும் யாரிடமும் சொல்லாமல் நீங்கள் செய்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் பிரபஞ்சம் அறியும்.
அதனாலதான் இந்த வீடியோ உங்களிடம் வந்தது. ஏனென்றால் நீங்கள் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறீர்கள். எவ்வளவு நெருக்கமாக என்றால் பிரபஞ்சம் தானாகவே முன்வந்து உங்களுக்கு சிக்னல்களை கொடுக்கத் தொடங்கியது. இந்த வீடியோ அந்த சிக்னல். சில மாதங்களுக்கு பிறகு நீங்கள் திரும்பி பார்த்து இப்படி சொல்வீர்கள், ஆம், என் கதை இங்கிருந்துதான் மாறியது. இதுதான் அந்த தருணம், பிரபஞ்சம் என் பெயரை அழைத்த தருணம். இந்த வீடியோ என்னை தேடி வந்தது. ஆகவே நின்று விடாதீர்கள். இனிமேல் சொல்லப்போகும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றலாம். இவை வெறும் ஒலிகள் அல்ல. இது சக்தி, இது ஒரு செய்தி. நீங்கள் இன்னும் கேட்டுக்கொண்டிருந்தால் பிரபஞ்சம் உங்களை ஏற்றுக்கொண்டது. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் ஆன்மாவுக்கு தெரியும். இந்த தருணம் முன்பே தீர்மானிக்கப்பட்டது. இந்த வீடியோவுடனான உங்கள் சந்திப்பு இந்த நேரத்தில் இவை அனைத்தும் முன்பே எழுதப்பட்டவை. சில சமயங்களில் நம் வாழ்வில் ஏதோ ஒன்று திடீரென்று தோன்றும். ஆனால் அது தற்செயலானது அல்ல, அது விதி. அதை பார்த்த பிறகு உங்களுக்கு அழுகை வந்தாலும் அல்லது அமைதியை உணர்ந்தாலும் உங்கள் ஆன்மா இந்த உண்மையை உணரும். நீங்கள் போராட்டத்தின் அந்த திருப்பத்தில் இருக்கிறீர்கள். இங்கிருந்து வெற்றி தொடங்குகிறது. ஆம், தனிமையிலிருந்து கடந்து வந்தீர்கள். உங்கள் உணர்வுகள் மாறாமல் இருந்தன. ஆனால் உங்கள் ஒவ்வொரு வலியும் உங்களை அந்த அற்புதத்திற்காக தயார்படுத்தியது. அது இப்போது சில மாதங்கள் தொலைவில் உள்ளது. உங்கள் நேரம் மாறப்போகிறது. ஆனால் ஒரு நிபந்தனை உள்ளது. நீங்கள் இப்போது உங்கள் பழைய பயங்கள், சந்தேகங்கள், காயங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்களை வெறுங்கையுடன் விட விரும்பவில்லை. ஆனால் உங்களை நிறுத்துபவற்றை நீங்கள் கைவிடும்போது மட்டுமே அது உங்கள் கையை பிடித்து நடக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தோல்வியை பற்றி நினைக்கும்போது, ஒருவேளை இது என் விதியில் இல்லை என்று நினைக்கும்போது, பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கியது. உங்களுக்கு மிக விரைவில் அந்த பரிசு கிடைக்கப் போகிறது. அதை நீங்கள் ஒருபோதும் கேட்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் வெறுமனே சகித்தீர்கள், கேட்கவில்லை. மேலும் பிரபஞ்சம் அத்தகைய இதயங்களை ஒருபோதும் வெறுமையாக திருப்பி அனுப்பாது. இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. பழைய புத்தகத்தை மூடிவிடுங்கள். கையிலிருந்து நழுவிப் போன வாய்ப்பை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது தானாகவே உங்களிடம் வரப்போகிறது. புதிய வாய்ப்புகளுடன், புதிய உறவுகளுடன், புதிய தொடக்கங்களுடன். இந்த வீடியோ அந்த புதிய உலகத்திற்கான முதல் கதவு. அங்கு நீங்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒளியை அடையாளம் காண்பீர்கள். இந்த செய்தி உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது.
உங்கள் கண்கள் கலங்கினாலும் அல்லது உங்கள் இதயம் வேகமாக துடித்தாலும் நீங்கள் இப்பொழுது ஆர்வத்துடன் ஒன்றிணைந்து விட்டீர்கள். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரப்போகிறது. இப்பொழுது உங்களுடன் ஒரு வாக்குறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தகுதியான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களை தடுத்து நிறுத்துபவற்றை நீங்கள் விட்டுவிடுவீர்கள். பிரபஞ்சம் இப்போது உங்கள் முன் கொண்டு வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் அழைக்கும்போது தாமதம் ஏற்படலாம், ஆனால் இருள் இருக்காது. வரவிருக்கும் நேரத்தில் நீங்கள் இதற்கு முன் இல்லாத ஒத்திசைவுகளை காண்பீர்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு காரணமானவர்களை சந்திப்பீர்கள். உங்களை ஆச்சரியப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தின் வாசலில் இருக்கிறீர்கள். வெற்றி உங்களுக்கு தூரத்தில் இல்லை, அது மிக அருகில் உள்ளது. நீங்கள் நீண்ட காலமாக இழந்த அந்த நம்பிக்கையின் தூரத்தில் மட்டுமே இப்போது பிரபஞ்சம் உங்களை கண்டறிந்த பிறகு நீங்கள் மீண்டும் உங்களை இழக்க விடாதீர்கள். உங்கள் உள்குரலை கேளுங்கள். அது இப்படிச் சொல்கிறது, தயாராக இருங்கள், ஏனென்றால் நீங்கள் இதற்கு தகுதியானவர். நீங்கள் உங்களை பார்த்து கண்களை திருப்பிக் கொண்டாலும் பிரபஞ்சம் உங்களை எப்போதோ பார்க்கிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் அதே நேரத்தில் தெய்வீக சக்தி உங்களுக்காக ஒரு புதியதை உருவாக்குகிறது. நீங்கள் கிட்டத்தட்ட கைவிட்ட கனவுகள், முழுமையடையாததாக தோன்றிய பிரார்த்தனைகள், இப்பொழுது அவை அனைத்தும் உங்களை ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி இழுக்கின்றன. அது இப்போதே தொடங்கப் போகிறது. வெற்றி தற்செயலானது அல்ல, அது உள்ளிருந்து தயாரிக்கப்படுகிறது. அந்த வேதனையில், அந்த தனிமையில், அந்த அமைதியில் அங்கே நீங்களும் பிரபஞ்சமும் மட்டுமே இருப்பீர்கள். நீங்கள் இந்த பயணத்தை நிர்வாணமாக புகார் செய்யாமல் கடந்தீர்கள். அந்த இருளிலும் நீங்கள் ஒளியை உறுதியாக பற்றிக் கொண்டீர்கள். அதனால்தான் பிரபஞ்சம் தீர்மானித்தது. இப்போது உங்களை நிறுத்தக்கூடிய சக்தி எதுவும் இல்லை. வரவிருக்கும் மாதங்களில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி ஒவ்வொரு திருப்பத்திலும் உங்களுக்கு உதவுவது போல் உணர்வீர்கள். நீங்கள் வாய் திறந்து பேசுவதற்கு முன்பே உங்கள் தேவையை யார் புரிந்து கொள்வார்கள்? நீங்கள் நினைக்கும் அனைத்தும் உங்கள் முன் தோன்றும். அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் இப்போது கேட்டவை வெறும் ஒலிகள் அல்ல. அவை ஒரு எச்சரிக்கை, ஒரு தயாரிப்பு, ஒரு வரம். உங்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள், உங்களை சாதாரணமாக பார்த்தவர்கள் இப்பொழுது பிரபஞ்சம் உங்கள் பக்கம் நிற்பதை பார்ப்பார்கள். உங்களுக்குள் ஒரு சக்தி இருக்கிறது. அதை உலகம் ஒருபோதும் பார்த்ததில்லை. ஆனால் பிரபஞ்சம் எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறது.
இப்போது நீங்கள் ஆர்வமாக மாற வேண்டும். அதற்காக நீங்கள் பிறந்தீர்கள். இப்போது எழுந்து நில்லுங்கள். உங்கள் கனவுகளை நிஜமாக்க அவை இதுவரை கண்களில் மட்டுமே உயிருடன் இருந்தன. இந்த தருணத்தில் உங்களிடம் எதுவும் இல்லை என்று தோன்றினாலும் உண்மை என்னவென்றால் உங்களிடம் அனைத்தும் உள்ளன. ஏனென்றால் உங்களிடம் பிரபஞ்சத்தின் அனுமதி உள்ளது. நீங்கள் உங்கள் மீதும் உங்கள் சக்தி மீதும் உங்கள் கனவுகள் மீதும் நம்பிக்கை வைக்கத் தொடங்கியவுடன் ஒவ்வொரு கதவும் திறக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் நினைக்கும்போது இவையெல்லாம் உண்மையிலேயே எனக்காகத்தானா என்று பதில் வரும். ஆம், உங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ தெய்வீக சக்தியால் உங்களிடம் வந்து சேர்ந்தது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் தருணம். நீங்கள் வெறுமனே வாழாமல் முழுமையாக மலரும் அத்தியாயம். இனிமேல் நீங்கள் சோர்வடையும் ஒவ்வொரு முறையும் இந்த தருணத்தை நினைவில் கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களை கண்டுபிடித்து இப்பொழுது உங்கள் நேரம் வந்துவிட்டது என்று சொன்ன தருணம் இப்போது. உங்களை சுற்றியுள்ளவற்றை கவனியுங்கள். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் புதிதாக நடப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? உதாரணமாக, உங்கள் நேரத்தை வீணடிக்கும் நபர்கள் திடீரென்று உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிவிட்டார்கள், அல்லது ஒரு பழைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தானாகவே உங்கள் முன் தோன்றியது, அல்லது சில சமயங்களில் காரணமின்றி இதயம் படபடத்து திடீரென்று ஒரு நிம்மதி ஏற்பட்டது. இவை அனைத்தும் தற்செயலானவை அல்ல. அவை அறிகுறிகள். வரவிருக்கும் வெற்றிக்காக பிரபஞ்சம் உங்களை தயார்படுத்தும் அறிகுறிகள். உங்கள் பெரிய மாற்றம் நெருங்கிவிட்டது. நீங்கள் கடினமாக உழைத்தும் எதையும் சாதிக்க முடியாத ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் அந்த தோல்வியை ஒரு படியாக பயன்படுத்தியது. அதன் உதவியுடன் நீங்கள் இப்போது ஒரு உயர்ந்த நிலையை அடையப் போகிறீர்கள். நேரம் நெருங்க நெருங்க உங்களுக்கு சில தெளிவான அனுபவங்கள் ஏற்படும். ஒரு நாள் காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது ஏதோ வித்தியாசமாக இருப்பதாக உணர்வீர்கள். எந்த கவலையும் இருக்காது, எந்த குழப்பமும் இருக்காது. பல ஆண்டுகளாக நீங்கள் சுமந்த சுமையை ஒரே இரவில் யாரோ நீக்கியது போல் நிம்மதியாக உணர்வீர்கள். அந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த மாற்றங்களின் தொடர் ஆரம்பமாகும். இதுவரை உங்களை விட்டு விலகியிருந்த வாய்ப்புகள் தானாகவே உங்களை தேடி வரத் தொடங்கும். முழுமையடையாத பணிகள் படிப்படியாக நிறைவடையும். உங்களை புறக்கணித்தவர்கள் இப்பொழுது உங்களை அடையாளம் காணத் தொடங்குவார்கள். மற்றும் மிக முக்கியமாக உங்கள் உள்ளே ஒரு அமைதி நிலை பெறும். அது இப்படி சொல்கிறது, நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். இதுதான் பிரபஞ்சத்தின் மந்திரம். இப்போது ஒரு காரியம் செய்யுங்கள். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுங்கள். சில கணங்கள் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்களை சுற்றி ஒரு சக்தி சுழல்வதை உணருங்கள்.
அது உங்களை வசீகரிக்கிறது, தைரியம் அளிக்கிறது, இப்படிச் சொல்கிறது: இப்போது நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். இந்த பிரம்மாண்ட சக்தியை உணருங்கள். உங்கள் இதயம் கலங்கும் ஒவ்வொரு முறையும், பயம் உங்களை வாட்டும் ஒவ்வொரு முறையும் இந்த கணத்தை நினைவில் கொள்ளுங்கள். பிரபஞ்சம் தானாகவே வந்து உங்களுக்கு இந்த செய்தியை அளித்த கணம். வெற்றி வெளியிலிருந்து வரும் விஷயமல்ல. சோ அது உள்ளிருந்தே பூக்கிறது மற்றும் இப்போது அது உங்கள் உள்ளிருந்து உங்களை அழைக்கிறது. அந்த நாளுக்காக தயாராகிறது. உங்கள் வாழ்க்கையில் மிகவும் அழகான கட்டத்தை நீங்கள் வாழும் நாள். இந்த வீடியோ முடிவடையப் போகும் நேரத்தில் ஒரு விஷயத்தை உங்கள் இதயத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது உங்களை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் பிரபஞ்சம் தானே உங்களுடன் நடக்கிறது. நீங்கள் இதுவரை அனுபவித்த ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு கண்ணீர் துளியும், ஒவ்வொரு கஷ்டமும் இப்போது பலனளிக்கும். நீங்கள் இழந்தது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதையும் விட நீங்கள் ஒருபோதும் கேட்காததும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த செய்தியை வெறும் கேட்காதீர்கள். அதை உங்கள் உள்ளத்தில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களை தேடி வந்தது. இப்போது அது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நிதி சுதந்திரத்திற்கான ரகசிய செய்தி. உங்கள் கனவுகளை நனவாக்கும் வழி எப்போதும் அடைக்கப்பட்டிருப்பதாக தோன்றுகிறதா? அப்படியானால் இந்த வீடியோவை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இதில் நான் உங்களுக்கு ஒரு ரகசிய செய்தியை வழங்கப் போகிறேன். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் செய்தி. அவர்களின் விதி சக்கரம் சுழல தயாராக இருப்பவர்களுக்கு. இது சாதாரண ஆலோசனை அல்ல. இது பிரபஞ்சத்தின் அமைதியை குடிக்கும் அழைப்பு. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தியை நீங்கள் புறக்கணித்தால் உங்கள் வாழ்க்கையில் அதே போராட்டம் தொடரலாம். ஆனால் இதை நீங்கள் புரிந்து கொண்டால் வரும் நாட்களில் செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி உங்களை தேடி வரும். ஆகவே தாமதிக்காமல் முழு கவனத்துடன் இந்த வீடியோவை பாருங்கள். ஏனெனில் இந்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பயணத்தை தொடங்கும். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எப்போதாவது ஒரு முறை நிதி சிக்கல்கள் எழும். சில சமயங்களில் வேலை பற்றிய கவலை, சில சமயங்களில் வியாபாரத்தில் நஷ்டம் அல்லது வீட்டுச் செலவுகள் திடீரென அதிகரிக்கும். அப்பொழுது வழி அடைபட்டது போல் தோன்றும். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நேரம் நிரந்தரமானது அல்ல. இந்த ஒரு மணி குறிப்பு ஒரு பாடம். பிரபஞ்சம் எப்போதும் நமக்கு செய்திகளை அனுப்புகிறது. ஆனால் நம்மால் அவற்றை அடையாளம் காண முடிவதில்லை. இன்று நான் அந்த செய்தியை புரிந்து கொள்ள உங்களுக்கு உதவுவேன்.
இது உங்களுக்காகவே பிரத்யேகமாக அனுப்பப்பட்டுள்ளது. இந்த செய்தி உங்கள் உள்ளே மறைந்திருக்கும் வளங்களை எழுப்பும். அவை உங்களை நிதி சுதந்திரத்தை நோக்கி வழிநடத்தும். பணம் என்பது வெறும் நோட்டுகள் அல்ல. அது உங்கள் சக்தி, உங்கள் நம்பிக்கை மற்றும் உங்கள் எண்ணங்களின் விளைவு. உங்கள் எண்ணங்கள் மாறும்போது உங்கள் நிதி நிலையும் மாறும். உங்கள் மனம் ஒரு சக்தி வாய்ந்த காந்தம். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை ஈர்ப்பீர்கள். நீங்கள் பயம் மற்றும் கவலையில் மூழ்கியிருந்தால் உங்கள் சக்தி அந்த விஷயங்களை ஈர்க்கும். ஆனால் நீங்கள் நன்றியுணர்வு மற்றும் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கத் தொடங்கும். இப்போது நான் உங்களுக்கு ஒரு நுட்பத்தை சொல்கிறேன். இதை தினமும் ஐந்து நிமிடங்கள் செய்யுங்கள். இது உங்களுக்குள் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியை எழுப்பும். முதலில் ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுக்கவும். உங்கள் கண்களை மூடி உங்கள் இதயத்தை கேளுங்கள். நீங்கள் இப்போது நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களிடம் உள்ளன என்று உங்கள் மனதில் கற்பனை செய்து பாருங்கள். வளத்தின் கதவு உங்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது உங்களிடம் நீங்களே சொல்லுங்கள், நான் செல்வத்தின் ஓட்டத்தை பெறுகிறேன். எனது திறமையிலும் கடின உழைப்பிலும் எனக்கு நம்பிக்கை உள்ளது. எனது எண்ணங்கள் பணத்தை ஈர்க்கின்றன. நான் ஒவ்வொரு நாளும் மேம்படுகிறேன். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு முறையாவது மீண்டும் செய்யவும். ஆரம்பத்தில் இது கடினமாக தோன்றலாம். ஆனால் நீங்கள் இதை பழக்கப்படுத்திக் கொள்ளும் பொழுது உங்கள் மனதில் புதிய சக்தி உருவாகும். பிரபஞ்சத்தின் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் அது உங்கள் சக்திக்கு பதிலளிக்கிறது. உங்கள் சக்தி நேர்மறையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் சக்தி எதிர்மறையாக இருக்கும்போது பிரச்சனைகள் அதிகரிக்கும். எனவே எப்போதும் உங்கள் எண்ணங்களை தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திருங்கள். இப்போது நான் சிறிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வித்தியாசத்தை எப்படி கொண்டு வர முடியும் என்று சொல்கிறேன். முதல் மாற்றம், நன்றியை வெளிப்படுத்துவது. ஒவ்வொரு நாளும் குறைந்தது மூன்று விஷயங்களை எழுதுங்கள். அதற்கு நீங்கள் நன்றியுடன் இருக்கிறீர்கள். இவை சிறிய விஷயங்களாக இருக்கலாம். உதாரணமாக, இன்று சூரியன் உதித்தது அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்தது. நன்றியை வெளிப்படுத்தும் போது உங்கள் மனம் செழிப்பை நோக்கி கவனம் செலுத்துகிறது. இரண்டாவது மாற்றம், உங்கள் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதை நிறுத்துங்கள். உங்கள் பணத்திற்கு ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். பட்ஜெட் தயாரிக்கவும். இதன் மூலம் உங்கள் பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த முடியும்.
மூன்றாவது மாற்றம், உங்கள் கனவுகளை தெளிவுபடுத்துவது. உங்கள் கனவுகளை ஒரு தாளில் எழுதுங்கள். உங்கள் கனவு எப்படி இருக்கிறது என்பதை கவனியுங்கள். அதில் என்ன இருக்கிறது? கனவுகளை எழுதும்போது உங்கள் மனம் அவற்றை அடைய வேலை செய்யும். இப்பொழுது உங்களுடன் இன்னும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்கள் உணர்ச்சிகளைப் பற்றி. உங்கள் உணர்வுகள் உங்கள் உண்மையான சக்தி. நீங்கள் உங்களை நேசிக்கும்போது நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு நபர் ஒருபோதும் வறுமையை அனுபவிப்பதில்லை. மகிழ்ச்சி உங்கள் சக்தியை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உங்களை சுற்றியுள்ளவர்களும் உங்கள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். உங்கள் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். உங்களை ஊக்குவிப்பவர்களுடன், உங்களுக்கு உத்வேகம் அளிப்பவர்களுடன் இருங்கள். மற்றும் மிக முக்கியமாக, உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். இந்த நம்பிக்கை உங்களை நீங்கள் அடைய விரும்பும் இடத்திற்கு அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு நாளும் இப்படி சிந்தியுங்கள். நான் திறமையானவன், நான் வெற்றியாளன், நான் செழிப்பாக இருக்கிறேன். இப்போது நான் உங்களுக்காக ஒரு சிறிய காட்சிப்படுத்தலை செய்கிறேன். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு கற்பனை செய்யுங்கள். நீங்கள் ஒரு பெரிய கதவை திறக்கிறீர்கள். அந்த கதவுக்கு பின்னால் உங்கள் நிதி சிக்கல்கள் அனைத்தும் முடிந்துவிட்டன. உங்கள் கைகளில் பணம் ஏராளமாக உள்ளது. நீங்கள் உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்றீர்கள். உங்கள் இதயம் அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளது. இந்த காட்சி உங்கள் மனதில் எத்தனை முறை வருகிறதோ அத்தனை முறை அது உங்கள் யதார்த்தமாக மாறுவதற்கு நெருக்கமாகிறது. ஒவ்வொரு நாளும் இதை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். சில நேரங்களில் நமக்கு தோன்றும் நாம் தனியாக இருக்கிறோம் என்று. ஆனால் பிரபஞ்சம் எப்போதும் நம்முடன் இருக்கும். நீங்கள் உதவியற்றவராக உணரும் போதெல்லாம் உங்கள் இதயத்தை கேளுங்கள். அங்கு உங்களுக்கு ஒரு ரகசிய செய்தி கிடைக்கும். அது உங்களை முன்னோக்கி வழிநடத்தும். ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஒரு தீர்வு மறைந்திருக்கும். ஒவ்வொரு இரவுக்கு பிறகும் காலை வரும். எனவே ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்கள் போராட்டம் உங்கள் சக்தி.